கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதத்திற்குரிய கர்த்தருடைய வாக்குத்தத்த வசனம் லேவியராகமம் இருபத்தைந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். ஐம்பதாம் வருஷத்தை பரிசுத்தமாக்கி தேசமெங்கும் அதன் குடிகளுக்கெல்லாம் விடுதலை கூற கடவீர்கள், அது உங்களுக்கு யூபிலி வருஷம். கடந்த ஒரு வருடமும் நம்மையும் நம் குடும்பங்களையும் நம் பிள்ளைகளையும் நம்மை சார்ந்த ஒவ்வொன்றையும் கண்ணின் மணி போல காத்து இந்த புதிய வருடத்துக்குள் பிரவேசிக்க பண்ணிய கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். இந்த புதிய வருடத்திற்கென்று கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்த வார்த்தை லேவியராகமம் இருபத்தைந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் ஐம்பதாம் வருஷத்தை பரிசுத்தமாக்கி தேசமெங்கும் அதன் குடிகளுக்கெல்லாம் விடுதலை கூற கடவீர்கள், அது உங்களுக்கு யூபிலி வருஷம். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு யூபிலி வருடமாக, விடுதலையின் வருடமாக கர்த்தர் அறிவிக்கிறார். ஆதியாகமம் ரெண்டு மூன்றில் கர்த்தர் ஆறு நாட்களில் இந்த உலகத்தை உருவாக்கிய பின்னர் தேவன் தாம் சிருஷ்டு சிருஷ்டித்து உண்டு பண்ணின தம்முடைய கிரியைகளை எல்லாம் முடித்த பின்பு அதிலே ஓய்ந்திருந்தபடியால் தேவன் ஏழாம் நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார். எனவே இஸ்ரவேல் புத்திரர் ஏழாவது நாளை ஓய்வு நாளாக ஆசரிக்கும்படி கட்டளையிட்டார். யாத்ரா இருபது ஒன்பதில் ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக என்றார். அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு ஏழாவது வருஷத்தையும் கர்த்தர் பரிசுத்தமாக்கினார். லேவியராகமம் இருபத்தைந்து மூன்று நான்கில் ஆறு வருஷம் உன் வயலை விதைத்து உன் திராட்சை தோட்டத்தை கிளை கடித்து அதன் பலனை சேர்ப்பாயாக. ஏழாம் வருஷத்திலோ கர்த்தருக்கென்று ஓய்ந்திருக்கும் ஓய்வு தேசத்திற்கு இருக்க வேண்டும் என்று ஏழாவது வருஷத்தில் நீ நிலத்தில் விதைக்க வேண்டாம் என்று கட்டளையிட்டார். அப்படியானால் ஏழாவது வருஷத்தில் பயிர் செய்ய வேண்டிய அவசியமில்லை. ஆனால் நிலம் விளைச்சலை கொடுக்கும். லேவியராகமம் இருபத்தைந்தாம் அதிகாரம் எட்டு ஒன்பதில் அன்றியும் ஏழு ஓய்வு வருஷங்களுக்குள்ள ஏழு ஏழு வருஷங்களை எண்ணுவாயாக. அந்த ஏழு ஓய்வு வருஷங்களும் நாற்பத்தொன்பது வருஷமாகும். அப்பொழுதும் ஏழாம் பா ஏழாம் மாதம் பத்தாம் தேதியில் எக்கால சத்தம் தொனிக்கும்படி செய்ய வேண்டும். பாவ நிவாரண நாளில் உங்கள் தேசமெங்கும் எக்காளம் சத்தம் தொனிக்கும்படி செய்ய வேண்டும் என்று நாற்பத்தி ஒன்பதாவது வருஷத்தை இன்னும் விசேஷப்படுத்தி பரிசுத்தமாகும்படி கர்த்தர் கட்டளையிட்டார். அது மாத்திரமல்ல, இந்த நாற்பத்தி ஒன்பதாவது வருடத்திற்கு அடுத்து வருகிறதான ஐம்பதாவது வருடத்தை கர்த்தர் யூபிலி வருஷமாக ஆசரிக்கும்படி கட்டளையிட்டார். யூபிலி வருஷத்தை குறித்த சில பிரமாணங்களை கர்த்தர் லேவியராகமம் இருபத்தைந்தாம் அதிகாரம் பத்திலிருந்து ஐம்பத்தி ஐந்து வரை உள்ள வசனங்களில் அறிவித்தார். முதலாவது, இது ஒரு பரிசுத்த ஆண்டு. லேவியராகமம் இருபத்தைந்து பனிரெண்டில் அது யூபிலி வருஷம், அது உங்களுக்கு பரிசுத்தமா இருக்க வேண்டும். கர்த்தருக்கு முன்பாக எவையெல்லாம் பரிசுத்த குலைச்சலாக இருக்கிறதோ, அசுத்தமாக இருக்கிறதோ, அவையெல்லாம் அவற்றை நம்மை விட்டு நம்முடைய எல்லைகளை விட்டும் அகற்றி போடும் வருஷம் இது. மார்க்கு ஏழில் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் இயேசு கிறிஸ்து குறிப்பிட்ட மனுஷருடைய இருதயத்திற்குள்ளிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலை பாதகங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்ட தனங்களுக்கும் கபடும் காம விகாரமும் வன்கண்ணும் தூஷணமும் பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வரும். ஒவ்வொரு அசுத்தங்களை விட்டு விலக்கி நம் இதயங்களையும் வாழ்க்கையையும் நாம் பரிசுத்தமாக்க வேண்டும். அப்பொழுது யூபிலி வருஷத்திற்கே என்று கர்த்தர் நியமித்த ஆசீர்வாதங்கள் நம்மை வந்து சேரும். அடுத்ததாக யூபிலி வருஷம் பலனளிக்கும் வருஷம். இந்த வருஷத்தில் கர்த்தருடைய ஜனம் பிரயாசப்பட்டு நிலங்களில் விதைத்து பயிர் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஐம்பதாவது வருஷத்திற்கு வேண்டிய எல்லா விளைச்சலையும் நாற்பத்தி எட்டாவது வருஷத்திலேயே மூன்று மடங்காக கொடுத்து ஆசீர்வதித்தார். இந்த யூபிலி வருஷத்திற்கென்று கர்த்தர் அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு கொடுக்கும் வாக்குத்தத்தம் லேவியராகமம் இருபத்தைந்து பத்தொன்பதில் பூமி தன் கனியை தரும், நீங்கள் திருப்தியாக சாப்பிட்டு அதில் சுகமாய் குடியிருப்பீர்கள். கடந்த வருஷங்களில் எவ்வளவு முயற்சி செய்தாலும் நம்முடைய வேலை தொழில் வருமானங்களில் எதிர்பார்த்த பலனை பெற்றுக்கொள்ளாமல் இருந்திருப்போமானால் இந்த யூபிலி வருஷத்தில் கர்த்தர் நாம் எதிர்பார்த்ததை காட்டிலும் அதிக பலனை கொடுத்து நம்மை திருப்தியாக்கப் போகிறார். ஆதியாகமம் இருபத்தி ஆறு இருபத்தி இருபத்தாம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தில் ஈசாக்கு நாம் தேசத்தில் பலுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெஹபோத் என்று பெயரிட்டது போல நம்மை ஆசீர்வதித்து நம் வேலை, தொழில், வருமானங்களை பல மடங்காக பெருக பண்ண போகிறார். அடுத்ததாக யூபிலி வருஷம் மீட்பின் வருஷம். சிறுமையானவர்கள், ஏழைகள் இவர்களுக்காக கர்த்தர் வழக்காடும் வருஷம். அவர்கள் பக்கம் நீதி செய்யும் வருஷம். லேவியராகமம் இருபத்தைந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டு வரை உள்ள வசனங்களில், உங்கள் சகோதரன் தரித்திரப்பட்டு தன் காணி சாட்சியிலே சிலதை விற்றால் அவன் இனத்தான் ஒருவன் வந்து தன் சகோதரன் விற்றதை மீட்க கடவன். அப்படி கொடுப்பதற்கான நிர்வாகம் அவனுக்கு இல்லாவிட்டால் அவன் விற்றது வாங்கினவன் கையிலே யூபிலி வருஷம் மட்டும் இருந்து யூபிலி வருஷத்திலே அது விடுதலையாகும் என்று கர்த்தர் அறிவித்தார். ஏழைகள் பண தேவைக்காக தங்கள் நிலங்களையும் வீடுகளையும் விற்றாலும் அடைமா அடமானமாக வைத்திருந்தாலும் அவைகள் யூபிலி வருடத்தில் மறுபடியும் அவர்களுக்கு திரும்ப கொடுக்கப்படும். அதற்குரிய பணத்தை அவர்கள் திரும்ப செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இந்த யூபிலி வருடத்தில் எதையெல்லாம் நாம் கடந்த ஆறு வருடங்களில் இழந்து போனோமோ அதை எல்லாவற்றையும் மறுபடியும் திரும்ப சுதந்திரத்து கொள்ளப் போகிறோம். நம்முடைய கடன்கள் திரும்ப செலுத்தப்பட்டு உங்களுடைய சொத்துக்கள், அடமானமாக வைக்கப்பட்ட நகைகள் போன்ற நமக்கு உரிமைகளை இந்த வருடத்தில் நாம் மீட்டு கொள்ளப் போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விசுவாசிக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அவர்கள் கடன்கள் எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் கடன்கள் ரத்து செய்யப்படும் வருடம். அது மாத்திரமல்ல, கடந்த வருடங்களில் நாம் இழந்து போன சுகம், சமாதானம் இவற்றை மறுபடியும் இந்த வருடத்தில் நமக்கு கர்த்தர் கொடுத்து நம்மை இளைப்பாற பண்ண போகிறார். இது கர்த்தர் அவருடையவர்களை மீட்கும் வருஷம். இந்த நாள் கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லும் வார்த்தை ஏசாயா அறுபத்தி மூன்றாம் அதிகாரம் நான்காவது வசனத்தில், நீதியை சரிக்கட்டும் நாள் என் மனதில் இருந்தது, என்னுடையவர்களை மீட்கும் வருஷம் வந்தது என்பதாக. ஹல்லேலூயா. கடைசியாக யூபிலி வருஷம் அடிமைகளுக்கு விடுதலை அறிவிக்கும் வருஷம். லேவியராகமம் இருபத்தைந்தாம் அதிகாரத்தில் நாற்பத்தி ஐந்தில் இருந்து ஐம்பத்தி நான்கு வரை உள்ள வசனங்களில் எப்படியாக அடிமைகள் யூபிலி வருடத்தில் விடுதலையாக்கப்பட வேண்டும் என்பது குறித்த பிரமாணம் எழுதப்பட்டுள்ளது.
அவர்களுக்கென்று ஒரு விலைக்கிரயம் செலுத்தப்பட்டு அவர்கள் விடுதலையாக்கப்படுவார்கள். விற்கப்பட்ட அடிமைகளுக்கு விலைக்கிரயம் செலுத்த ஒருவரும் இல்லை என்றாலும் லேவியராகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி நான்கில் இவன் மீட்டு கொள்ளப்படாதிருந்தால் இவனும் இவனோடு கூட இவன் பிள்ளைகளும் யூபிலி வருஷத்தில் விடுதலை ஆவார்கள் என்று எழுதப்பட்ட வார்த்தையின்படி அடிமைகள் யூபிலி வருடத்தில் அவர்கள் பிள்ளைகளோடு கூட விடுதலையாக்கப்படுவார்கள். எப்படிப்பட்ட அடிமைத்தனத்தில் கடந்த வருடங்களில் நாம் இருந்தாலும் இந்த புது வருடம் கர்த்தர் நம்மையும் நம் பிள்ளைகளையும் விடுவிக்கும் வருடம். பிலிப்பியர் இரண்டு ஏழில் இயேசு கிறிஸ்து தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். சிலுவையில் சத்துருவின் தலையை நசுக்கி அவனை ஜெயம் எடுத்து அவருடைய பிள்ளைகளாகிய நம்மை எல்லாவித அடிமைத்தனத்தில் இருந்தும் விடுதலையாக்கினார். இயேசு கிறிஸ்துவின் மூலம் பாவம், சாபம், வியாதி, மரண அடிமைத்தனத்து தனங்களிலிருந்து விடுதலை. அடிமைகள் யூபிலி வருடத்தில் மீட்கப்பட வேண்டுமானால் நியாய பிரமாணத்தின்படி ஒரு விலைக்கிரயம் செலுத்தப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்து தன்னையே விலைக்கிரயமாக செலுத்த செலுத்தியபடியால் அவரை நோக்கி கூப்பிடும் ஒவ்வொருவருக்கும் அடிமைத்தனங்களிலிருந்து விடுதலை உண்டாகிறது. ஆமேன். இந்த வருஷத்தின் முதல் நாளிலும் பாவம், சாபம், பிசாசு, வியாதியின் அடிமைத்தனங்களில் நாம் இன்னும் போராடி கொண்டிருப்போமானால் சிலுவையில் நமக்காக விலைக்கிரயமான கிறிஸ்து இந்த புதிய வருடத்தில் ஒரு புதிய ஆரம்பத்தை நம் வாழ்க்கையில் என்று கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறார். ஆவியில் எளிமை உள்ளவர்களாக நம்மை தாழ்த்தி கர்த்தரிடத்தில் நம்மை முற்றிலும் அர்ப்பணிப்போம். நம்மை எல்லா கட்டுகளிலிருந்தும் விடுதலை ஆக்கி இந்த வருடத்தை யூபிலி வருடமாக ஆசீர்வதித்து நம்மை உயர்த்துவார். ஆமேன். ஜெபிப்போம். சிலுவையில் எங்களுக்காக விலைக்கிரயமான கிறிஸ்துவே, இந்த வருடத்தின் முதல் நாளில் உன் பாதத்தில் எங்களை முற்றிலும் அர்ப்பணிக்கிறோம். இந்த யூபிலி வருஷத்தை பரிசுத்த வருஷமாக நாங்கள் இழந்து போன ஒவ்வொன்றையும் திரும்ப பெற்றுக்கொள்ளும் மீட்பின் வருஷமாக, எங்கள் பிரயாசங்களுக்கு நூறு மடங்கு பலனை பெற்றுக்கொள்ளும் பலனளிக்கும் வருஷமாக, எல்லா அடிமைத்தனங்களிலிருந்தும் விடுதலையை பெற்றுக்கொள்ளும் விடுதலையின் வருஷமாக மாற்றி ஆசீர்வதிக்க போகிறபடியா ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.